நேற்றுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா News சேனல்லேருந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்தான் போட்டு போட்டு காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, saattai thuraimurugan கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொந்த ஊரான தென்காசி பக்கத்தில் குற்றாலத்தில் வச்சு அவரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணதுக்கப்புறம் அவரோட கார் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் மாட்டிக்கிட்டதாகவும் அவரை கொலை பண்ண பார்த்ததாகவும், அதுக்கப்புறம் நீதிபதி என்ன சொன்னார், எப்படி அவரை வந்து விடுவிச்சாங்க, இதுக்கு பின்னணியில் யார், திமுக தான் இருக்கா அப்படின்றத பற்றி தான் இந்த முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Edappadi ஐயாவிலேருந்து Annamalai யிலேருந்து அண்ணன் seeman வரைக்குமே வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் அரசியல்வாதியை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து திமுகவோட சர்வாதிகார ஆட்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் இனிய தமிழ் மக்களே வணக்கம். நான் விஸ்வா, Vkt Viswa. ஃபஸ்ட்டேருந்து வருவோம். எதனால் அவர் கைது செய்யப்பட்டார் saattai thuraimurugan அப்படின்னா, saattai thuraimurugan யார் அப்படின்னா அதை முதல்ல பார்ப்போம். saattai thuraimurugan வந்து நாதாக்கா, அதாவது நாம் தமிழர் கட்சியில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கார். அதாவது கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பில் இருக்கார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமான மேடைகளில் அவரோட பேச்சு இல்லாமல் இருக்கவே இருக்காது. மனுஷன் வந்து அருமையாக பேசுவார். அவரோட பேச்சுக்கு நான் கூட அடிமை தான். ஏன்னா ஒரு ஃப்ளூவெண்ட்டாக ஃப்ளோவாக அவர் பட்டு கண்டினியூவாக பேசிக்கிட்டே போவார். மைண்டில் தோன்றதை அவர் எப்படி தான் மைண்டில் சேவ் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்னு தெரியல. சீமானுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளரில் இப்போதைக்கு சமகாலத்தில் அவர் ஒரு அற்புதமான ஒரு பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். மனுஷன் வந்து அருமையாக பேசுவார். அப்படி பேச்சாளராக அறியப்பட்ட அவர் அது மட்டும் இல்லை, ஒரு யூடியூப் சேனல் saattai அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. அதனால saattai thuraimurugan அப்படின்ற பேரே அவருக்கு வந்துச்சு. ஸோ சாட்டைன்றது யூடியூப் சேனல் முன்னாடி ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் நாதாக்கா கட்சியில் seeman கூட வந்து சேர்றாரு. சேர்ந்து நிறையா அவர் கூட அப்படியே ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கார். இப்போ ஏன் அவர் கைது பண்ணாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடந்துச்சு கடந்த 10ஆம் தேதி. 8ஆம் தேதியோட அந்த பரப்புரையெல்லாம் முடிஞ்சு போச்சு. அப்போது வந்து ஏதோ ஒரு ஊரில் வந்து நாதாக்கா, அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக நிற்கிற அபிநயா வந்து ஆதரித்து ஓட்டு வாங்குறதுக்காக பரப்புரைக்காக போகிறாரு. அங்கே வந்து தலைவர் மறைந்த திமுக தலைவர் கருணாநிதி அவர்களை பற்றி சில விஷயங்களை வந்து அவதூறாக பேசிட்டாரு அப்படின்ற முறையிலையும், தாழ்த்தப்பட்ட ஜாதியை வந்து தப்பாக தாழ்த்தப்பட்டவர்களை வந்து சமுதாயத்தில் உள்ளவங்களை வந்து சண்டாளன் அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு பேசிட்டாரு. அந்த சண்டாளன்றது ஜாதியை குறிக்கும், கீழ்த்தரமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு சத்தியமாக புரியல. சண்டாளன்றது கிராமத்தில் நிறைய பேசுவாங்க, சண்டாள பாவிம்பாங்க, சண்டாளனே வாடா சண்டாளனே போடா அப்படின்னு அசிங்கமான விஷயம்லாம் கிராமத்தில் பேசிப்பாங்க. அது சத்தியமாக ஜாதி பேருன்னு சத்தியமாக எனக்கு இன்ன வரைக்கும் தெரியும். இன்னைக்கு பேப்பர் பார்க்கும்போது தான் அது ஒரு ஜாதி பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நான் உள்ளே போகல, அதை விரும்பலை. ஸோ அது வந்து சண்டாளன் அப்படின்ற கருணாநிதியை பார்த்து சண்டாளன் அப்படின்னு சொல்லிட்டதா வந்து அவர் மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாங்க. திருச்சியில் டிஎம்கேவோட IT wing Arun அப்படின்ற ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாரு போலீஸ் ஸ்டேஷனில். ஸோ வந்து போலீஸ்காரங்க வந்து எதுக்காக அன்றைக்கே அரெஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம். 8ஆம் தேதினா 8ஆம் தேதி முடிஞ்சு போச்சு, 9ஆம் தேதி அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம், 10ஆம் தேதி கூட அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவரை அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டிஎம்கேவோட ஓட்டுக்கள் கலையும் அப்படின்றதால அன்னைக்கெலாம் விட்டுட்டு நேத்தி 11ஆம் தேதி வந்து அவரை காலையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா தென்காசியில் இருக்கிற குற்றாலத்தில் குளிக்க போனால் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சில பேர் சொல்கிறாங்க அவர் வந்து அங்கே அவர் வீடு இருக்குது, வீடு கட்டுறது நிலம் லேண்ட் இருக்குது, அந்த லேண்டில் நிலம் வீடு கட்டுறதுக்காக வந்து பிளானிங் பார்க்கறதுக்காக போனார். அங்கே ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்ததாகவும் அங்கே வந்து போலீஸ்காரங்க வச்சு அரெஸ்ட் பண்ணதாகவும் அரெஸ்ட் பண்ணி திருச்சி கூட்டு வந்ததாகவும் சொல்கிறாங்க சைபர் கிரைம் போலீஸ். ஸோ இதுதான் நடந்தது. இதுதான் இப்படி தான் நடந்திருக்குன்னு வச்சுக்க. ரெண்டு கதை சொல்கிறாங்க, எது உண்மைன்னு தெரியல. அவருக்கு அவர் saattai thuraimurugan சொன்னால் தான் உண்டு. saattai thuraimurugan சொல்லியிருக்காரு இன்னைக்கு வந்து மீடியாவில். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அதுமாரி குற்றாலத்தில் குளிக்க போனேன், என்னை அங்கே வச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, 2 மொபைலையும் பிடுங்கிட்டாங்க, என்னுடைய கார்லேயே வந்து என் டிரைவரை ஓட்ட விடாமல் வேற ஒரு டிரைவரை வந்து ஓட்ட விட்டுருக்க, ஓட்ட அனுமதித்து கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டுட்டு வர்றப்போ வந்து 2 இடத்துல வந்து ஆக்சிடென்ட் பண்ண பார்த்தா, ஆக்சிடென்ட் பண்ணி என்னை கொல்ல பார்த்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காரு. ஒன்று வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்கிட்டே ஒரு ஆக்சிடென்ட் நடக்க பார்த்தது. என்னுடைய டிரைவர் வந்து என் பக்கத்துலேயே இருந்ததால் அவரை வந்து அலர்ட் பண்ணார். அதனால் அந்த விபத்து தவிர்க்கப்பட்டது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை பக்கத்தில் ஒரு மதுரை கிட்டத்தட்ட வரும்போது ஒரு டோல்கேட்ட வந்து முன்னாடி போன கார் மேலே இவரோட கார் மோதுது. அதாவது saattai துரைமுருகனோட காரை ஓட்டி வந்த நபர் மோதுறாரு, பின்னாடி வந்த லாரி இவங்க மேலே மோதுது. ஸோ அப்போ saattai thuraimurugan வந்து பின் பக்கத்தில் முதுகில் வந்து அடிப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இது வந்து திட்டமிட்டு என்னை கொல்றதுக்கான சதி, இந்த dmk ஆட்சி வந்து என்னை கொல்ல பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நேராக வராங்க. இது அவர் சொன்ன பாயிண்ட், இதை வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் நேராக திருச்சி கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்கே வச்சு ஒரு 3 மணி நேரம் வந்து விசாரணை பண்ணுறாங்க சைபர் கிரைம் போலீஸார். அதுக்கப்புறம் நேராக கொண்டு கோர்ட்டில் சரண் பண்ணுறாங்க. ஏன்னா எஃப்ஐஆர் பதிவு பண்ணிட்டாங்க, அதனால் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் வச்சு நீதிபதி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது 2 பக்கமும் வாதம் நடக்குது கோர்ட்டில். அப்போது saattai thuraimurugan ஐயா அண்ணா மூலியமாக வந்த நீதிபதி இவர் வக்கீல் வந்து வாதாடுறாங்க. இந்த கருணாநிதி சண்டாளன்ற பாட்டு வந்து நாங்களாக உருவாக்கலை, saattai துரைமுருகனாக உருவாக்கி கம்போஸ் பண்ணி எடிட் பண்ணி அவராக பாடலை, இல்லை அவராக எழுதலை. இது ஆல்ரெடி 30 வருஷமாக ஏடிஎம்கேவில் எப்போ பிரச்சாரம் பண்ணாலும் எப்போ எலெக்ஷன் நடந்தாலும் டிஎம்கேவை வந்து குற்றச்சாட்டாக வச்சு அந்த ஒரு பாட்டை உருவாக்கியிருக்காங்க. அந்த பாட்டை தான் நான் வந்து குறிக்கோள் காட்டி மேற்கோள் காட்டி பாடினேன், அவ்வளவுதான், இதை வந்து நானாக பாடல அப்படின்ற ஒரு வாக்குவாதத்தை வைக்கிறாங்க, அந்த வாதம் வைக்கிறாங்க. அதை வந்து நீதிபதி ஏற்றுட்டு என்ன பண்ண, இது வந்து ஒரு முகாந்திரம் இல்லாத கைது, இதுக்கு எதுக்கு இப்போ கைது பண்ணீங்க அப்படின்ட்டு தேவையே இல்லாத கைதுன்னு சொல்லிட்டு அவரை விடுவிச்சிட்டாங்க. நேத்தி, அதாவது காலைல அரெஸ்ட் பண்ணி சாயங்காலமே விடுவிச்சிட்டாங்க. ஸோ இப்போ saattai thuraimurugan வந்து பெயிலில் வெளில வந்துட்டார். உள்ளே போகல, ஜெயிலுக்கே போகல, அங்கேயே பெயில் கொடுத்து அங்கேயே வெளில வந்துட்டாங்க. இப்போ வந்து தான் இந்த குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காரு, என்னை கொலை பண்ண திமுக அரசு முயற்சி செய்யுது அப்படின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இதுக்கிடையில் அண்ணன் seeman வந்து என்னைய விடவா வந்து துரைமுருகன் பேசிட்டான், நான் பேசாத பேச்சா, நான் dmk பார்த்து பேசாத பேச்சு இல்லாமல் துரைமுருகன் தம்பி துரைமுருகன் பேசிட்டான், நான் இப்போ பாடுறேன் என்னை கைது பண்ண சொல்லி அதே பாட்டை வந்து நேற்று மீடியா முன்னாடி பாடி காமிச்சார். என்னை கைது பண்ண பார்ப்போம், உனக்கு தில் இருந்தால் திராணி இருந்தால் பண்ணு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு பேசினார். அது மட்டும் இல்லை, சவால் விட்டாருன்னு வச்சுக்கலாம், அது அப்படியே வச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா saattai thuraimurugan annamalai க்கு எதிராக பேசியிருக்காரு. நிறைய விஷயம் அவரோட சோஷியல் மீடியா யூடியூப் சேனலில் நிறைய பேசியிருக்காரு. ஆனால் annamalai அண்ணன் கூட அவர் கூட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல், யாருமே பேசக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து மக்கள் அவங்க கருத்து அவங்க சொல்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை சொல்கிறார், சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை முகநூல் பக்கத்தில் யார் ஐயா கருணாநிதியோட முகநூல் பக்கத்தில் அந்த சண்டாளன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கதா மேற்கோள் காட்டி சொல்கிறாரு. 2-3 தடவை அவர் ஒரு புக்கில் கதை எழுதியிருக்காரு, அந்த கதையிலையும் சண்டாளன்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. அவரோட முகநூல் பக்கத்தையும் சண்டாளன்ற வார்த்தையிலே சில வருடங்களுக்கு முன்னாடியே வந்து யூஸ் பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அதை நான் பார்க்கல, சொல்கிறாங்க. இன்னொரு ஒரு யூடியூப் சேனலையும் நான் பார்த்தேன், அதேமாதிரி சண்டாளன்ற வார்த்தை கருணாநிதி ஐயா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் அவங்களும் சொல்கிறாங்க. விவரம் தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க. நான் அதை போய் தேடி பார்க்கல, எனக்கு டைம் இல்லை. ஸோ விவரம் தெரிஞ்சவங்க நீங்கள் அதை பார்த்துக்குங்க. இல்லை முகநூல் பக்கத்தில் ஃபேஸ்புக்லேயே இல்லை சோஷியல் மீடியாவில் தேடி பாருங்கள், சொல்லியிருக்காரான்னு. அது இருந்தாலும் இருக்கலாம், மேபி இருக்கலாம், தெரியல எனக்கு. ஸோ அவரே யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி யூஸ் பண்ண அவங்க அப்பாவை வந்து இவர் இப்போ இருக்கிற ஸ்டாலின் வந்து என்ன பண்ண போகிறாரு, அவங்க அப்பாவே யூஸ் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த ஜாதியை குறிப்பிட்டு குறிக்கோள் காட்டி மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காருல்ல, அப்போ அவங்க அப்பாவை என்ன பண்ண போகிறாரு ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி, ஐயா ஸ்டாலின் என்ன பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஐயா edappadi பழனிசாமி வந்து வன்முறையாக கண்டிச்சிருக்காரு, seeman ஐ கண்டிச்சுன்னு சில பேர் வந்து பல பேர் அரசியல்வாதியை வந்து கண்டிச்சிருக்காங்க. இது saattai thuraimurugan வந்து பேசுறது வந்து கருத்து உரிமை, இது வந்து கருத்து சுதந்திரம், யார் வேணாலும் பேசலான்றதான் நம்ம இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்தியா ஜனநாயக நாடாக இருக்கிறதே இதனால தான், பேச்சுரிமை எல்லாருக்குமே உண்டு அப்படின்றது தான். ஸோ நான் பேசவே கூடாதுன்னு நீ தடுத்தா அது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்குறாரு. பாஜக ஆளும் பாஜக கட்சி வந்து ஆளுங்கட்சி வந்து இருக்கிற இந்திய ஆளும் ஒன்றிய அரசாக இருக்கிற பாஜக வந்து பாசிசம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு dmk பார்த்து பல தலைவர்கள் கேள்வி கேட்குறாங்க. எல்லாருமே இந்த annamalai யிலேருந்து saattai thuraimurugan வரைக்கும் கேள்வி கேட்குறாங்க. ஸோ saattai thuraimuruganஐ கொலை பண்ண பார்க்குதா இந்த அரசாங்கம் அப்படின்றது ஒரு கேள்வியை எல்லாருமே கேட்குறாங்க. நான் கேட்கலைங்க, உடனே வந்துட்டு இது என்ன சொல்கிறது, என்னோடய யூடியூப் சேனலை முடக்கிறதுக்கோ இல்லை வந்து நான்லாம் சின்ன பையன், நான் எப்படி சொல்கிறதுனா ஒரு விஷயம் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்கிறேன். saattai thuraimurugan வளர்கிறதுக்கு யார் காரணம் தெரியுங்களா? திமுக தான். அவர் பட்டு ஏதோ ஒரு வீடியோ போட்டார், அவர் பட்டு ஒரு வேலையை பார்த்துட்டு போடான்னு விட்டுருந்தா saattai thuraimurugan இந்த அளவுக்கு தமிழ்நாடு மக்கள்கிட்ட பாப்புலாரிட்டி ஆயிருக்க மாட்டார். அவர் சும்மா அந்த ஒரு சொரிஞ்சு விட்ட கதையாக அவர் தூக்கி ஜெயிலில் போடவும், அதை அந்த எத்தனை தடவை 11 கேஸ் அவர் மேலே போட்டிருக்காங்க இது வரைக்கும். இது 12வது கேஸ். ஸோ ஒவ்வொரு தடவையும் குண்ட சட்டத்தில் கூட உள்ளே போட்டு ஒரு வருஷம் அவர் வெளியிலே வர முடியாமல் அவரை தடுத்து அவரை சின்ன பின்னமாக்கி அவர் உடல் ரீதியாக மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு அவருக்கு இன்ஃபெக்ஷன்லாம் ஆகி ஜெயிலில் இருக்கும்போது அவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருக்காரு. அப்போ அந்த மனுஷன் சும்மா இருப்பாரா? அவர் பட்டு ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னு போயிருந்தாங்கன்னா dmk கடந்து போயிருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா இந்த அளவுக்கு அந்த ஆள் வளர்ந்துருக்கவும் மாட்டார், இப்போ அவர் பேச இருக்கவும் மாட்டார். ஸோ மறுபடியும் அவரை வந்து சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்ட கதையாக வந்து சும்மாவே ஆடுவான் அந்த மனுஷன். இப்போ நீங்கள் சலங்கை வேறு கட்டி விட்ருக்கீங்க, மறுபடியும் வந்து 2026 தேர்தலில் வந்து உங்களை தான் வச்சு செய்ய போகிறாரு அப்படின்றது இங்கேயே நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ நான் வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறேன், திமுகவை சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறேன். ஸோ சும்மா சின்ன சின்ன யூடியூப்பை சின்ன சின்ன சோஷியல் மீடியாவில் பேசுகிறவங்களாம் நீங்கள் வந்து மீம்ஸ் போட்டாலே கைது பண்ணுவேன், அவங்களோட கருத்து தெரிவித்தாலே கைது பண்ணுவேன், எக்ஸ் தளத்தில் போய்ட்டு ஒரு கருத்து பதிவிட்டாலே கைது பண்ணணும்னு சும்மா உங்களோட லெவல் வேறு, உங்களோட லெவல் வந்து வேறு லெவலில் இருக்குது. அதை அப்படியே கீப் பண்ணி கொண்டு போகாமல் அடிமட்டம் வரைக்கும் இறங்கி வேலை பார்க்குறது தான் வந்து உங்களுடைய படுதோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ விக்கிரவாண்டி தேர்தல் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு ரிசல்ட் நினைக்கிறேன். அதுவே 82% 83% ஓட்டு வந்து விழுந்திருக்கு, மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அது இப்போ நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். அதனால் வந்து எந்த பக்கம் யார் ஜெயிப்பா அப்படின்ற ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குன்றது எல்லோரும் மோஸ்ட்லி அது எல்லாருக்கும் தெரியும். ஸோ தெரியல, இருந்தாலும் பார்ப்போம் அண்ணன் seeman எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குறாருன்னு. ஏன்னா அவரோட கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, பாமக என்ன பண்ண போகுது, 3 பேர் தான் போட்டி, யார் வரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டிஎம்கேவுக்கு ஒரு வேண்டுகோளாகவே நான் வைக்கிறேன். என்னென்னா சும்மா சின்ன சின்ன பசங்க பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிட்டு உங்களுடைய மதிப்பை நீங்களே குறைச்சிக்காதீங்க அப்படின்ற சின்ன வேண்டுகோளை வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க உங்கள் ஃப்ரெண்டுங்கள்ட்டு. saattai thuraimurugan கைது செய்யப்பட்டு திருப்பி விடுவிக்கப்பட்டதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிங்க. பின்னணியில் வந்து திமுக தான் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இனிமேல் saattai thuraimurugan வந்து என்ன பண்ண போகிறார் அப்படின்றது தெரியல, பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அவர் அடங்க மாட்டார், அவர் யார் பேச்சும் கேட்க மாட்டார். ஸோ அவர் இன்னும் சலங்கை கட்டி ஆட தான் போகிறாரு திமுகவுக்கு எதிராக அப்படின்றதோட சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நான் Viswa, Vkt Viswa. பாய்.